நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சுக்கிரனை வசியம் செய்யும் பரிகாரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, சுக்கிர பகவானின் அருள் ஆசியை மட்டும் இருந்தால் போதுங்க, எவ்வளோ பெரிய பண பிரச்சனையிலிருந்தும் சுலபமாக நம்ம வெளிவரலாம். எவ்வளவு பணமாக இருந்தாலும் சுலபமாக நம்ம வீட்டுக்குள்ளே வர வைக்கலாம். நம்முடைய பண கஷ்டம் ஒரு நிமிடத்தில் காணாமல் போகவும், கடன் சுமை இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகவும் சுக்கிரனை வசியம் செய்வது எப்படி அப்படி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த தந்திர வித்தையை நாம் எப்படி கற்றுக்கொள்வது, சுக்கிர பகவானை வசியம் செய்யும் ஒரு சுலபமான வழிபாட்டு முறையைத்தான் இந்த Anmigam சார்ந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த சூட்சமான வழிபாட்டு முறையை உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே செஞ்சு பார்க்கலாம். சுக்கிர பகவான் நிரந்தரமாக பூஜை அறையில் தங்கி உங்களுக்கு வேண்டிய செல்வ வளங்களை வாரி வழங்குவார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சுக்கிர பகவானுக்கு உரிய உலோகம் வெள்ளி. எல்லோர் வீட்டிலும் வெள்ளியில் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும், அல்லது வெள்ளியில் ஏதோ ஒரு விளக்கு பூஜை அறையில் வைத்து ஏற்றக்கூடியது வழக்கமாக இருக்கும். அப்படி உங்கள் வீட்டில் வெள்ளி விளக்கு இல்லைன்னா இந்த வழிபாட்டிற்காக சின்ன அகல் விளக்கு மாதிரி கூட வெள்ளியில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம், தவறு கிடையாது. பூஜை அறையில் வெள்ளி விளக்கு ஏற்றினால் வீட்டில் செல்வம் நிலையாக இருக்கும். வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி அந்த நெய்யில் ஒரு சிட்டிகை ஜவ்வாது, ஒரு ஏலக்காய் போட்டு பஞ்சத்திரி போட்டு விளக்கு ஏற்றி சுக்கிர பகவானை அழைச்சிங்கன்னா சுக்கிர பகவான் அந்த தீபச்சுடரின் வழியாக உங்கள் பூஜை அறையில் அமர்ந்துடுவார். தினமும் இந்த விளக்கை ஏற்றி வர சுக்கிரனின் அருளாசி உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கும். தினமும் நெய் விளக்கு ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணியிலேருந்து ஏழு மணிக்குள்ளையாவது இந்த வழிபாட்டை மேற்கொள்ளணும். இப்படி செஞ்சீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு நிரந்தரமாக செல்வ வளத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். வாசம் நிறைந்த பொருட்களில் இந்த ஜவ்வாதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக சுக்கிரனை வசியம் செய்யக்கூடிய தன்மை இந்த ஜவ்வாது வாசத்திற்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது நெய், சுக்கிர பகவானுக்குரியது வெள்ளி, சுக்கிரனுக்கே உரிய ஜவ்வாது பணத்தை வசியம் செய்யும் தன்மை கொண்ட ஏலக்காய். இந்த எல்லா பொருட்களும் ஒன்றாக சேரும்போது உங்களுக்கு வரக்கூடிய பண வரவை நிச்சயம் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதற்கு சுக்கிர பகவானே சாட்சியாக இருப்பார். இப்படி ஏற்றப்பட்ட விளக்குக்கு முன்பாக வீட்டில் இருக்கும் பெண்கள் பிரார்த்தனை வச்சிங்கன்னா எவ்வளவு பண பிரச்சனையும் சீக்கிரம் சரியாகும். இப்படி பூஜை செய்யும்போது ஒரு வெள்ளை காகிதத்தில் கொஞ்சமாக ஜவ்வாது, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வச்சு கலந்து மடித்து இதை பணம் வைக்கும் பெட்டியில், பணம் வைக்கும் பர்சில் வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக பண ஈர்ப்பு அதிகரிக்கும். பண கஷ்டத்தை தீர்க்கும் சுக்கிரனை வசியம் செய்யும் இந்த ஆன்மீக சார்ந்த வழிபாடு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவினை நிறைவு நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.